டங்குவார் அறுந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எப்படி வந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஹிந்தியில் டோங்கா அப்படின்றது குதிரை வண்டியை குறிக்கும். இந்த குதிரை வண்டியை இழுக்கிறதுக்காக மாட்டு தோலால செய்த ஒரு பட்டைய, ஒரு வார குதிரையோட சேர்த்து இந்த வண்டியில சில வளையங்களுக்கு உள்ள விட்டு கட்டி வச்சிருப்பாங்க. இந்த குதிரை ஓட ஓட அந்த முழு குதிரை வண்டியோட பாரத்தையும் இந்த வார் தான் தாங்கி குதிரையோட இணைச்சி ஓடும். ரொம்ப தூரம் பிரயாணப்படும் போது இந்த வளையங்களோட உரசி உரசி வளையமும் சேதப்படும், அந்த வாரும் சேதப்படும். ரொம்ப தூரம் பிரயாணப்படணும் அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த குதிரை வண்டியை ஓட்டுறவங்க சொல்லுவாங்க, இவ்வளோ தூரம் போனா டோங்காவார் அருந்துருமே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டோங்காவார் அருந்துருமே அப்படின்ற வாக்கியம்தான் நாள் அடைவுல மருவி டங்குவார் அருந்துருமே அப்படின்ற வாக்கியமா மாறிடுச்சு. நம்ம சோர்ந்து போகிற நேரத்திலயோ இல்லைன்னா ஐயோ எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்ற நேரத்திலயோ என்ன டங்குவார் அருந்து போச்சா, இல்லைன்னா டங்குவார் அருந்து போயிருமே அப்படின்ற பேச்சு வழக்கு வந்தது. டங்குவார் அருந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எப்படி வந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஹிந்தியில் டோங்கா அப்படின்றது குதிரை வண்டியை குறிக்கும். இந்த குதிரை வண்டியை இழுக்கிறதுக்காக மாட்டு தோலால செய்த ஒரு பட்டைய, ஒரு வார குதிரையோட சேர்த்து இந்த வண்டியில சில வளையங்களுக்கு உள்ள விட்டு கட்டி வச்சிருப்பாங்க. இந்த குதிரை ஓட ஓட அந்த முழு குதிரை வண்டியோட பாரத்தையும் இந்த வார் தான் தாங்கி குதிரையோட இணைச்சி ஓடும். ரொம்ப தூரம் பிரயாணப்படும் போது இந்த வளையங்களோட உரசி உரசி வளையமும் சேதப்படும், அந்த வாரும் சேதப்படும். ரொம்ப தூரம் பிரயாணப்படணும் அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த குதிரை வண்டியை ஓட்டுறவங்க சொல்லுவாங்க, இவ்வளோ தூரம் போனா டோங்காவார் அருந்துருமே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டோங்காவார் அருந்துருமே அப்படின்ற வாக்கியம்தான் நாள் அடைவுல மருவி டங்குவார் அருந்துருமே அப்படின்ற வாக்கியமா மாறிடுச்சு. நம்ம சோர்ந்து போகிற நேரத்திலயோ இல்லைன்னா ஐயோ எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்ற நேரத்திலயோ என்ன டங்குவார் அருந்து போச்சா, இல்லைன்னா டங்குவார் அருந்து போயிருமே அப்படின்ற பேச்சு வழக்கு வந்தது.